குறிப்பாக தமிழகத்தில் எல்லா இடத்திலும் கூட நம்முடைய யாத்திரையிலே நடந்து சென்று கொண்டிருக்கிறோம். மக்களை பார்க்கிறோம்னா நடக்கும்போது அது யாத்திரையாக இருக்கிறது. மக்களுடைய குறைகள், அவர்களுடைய கனவுகள், எப்படிப்பட்ட தமிழகம் பாரதம் வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணங்கள் எல்லாம் ஒரு யாத்திரையில கிடைக்குதுங்க ஐயா. ஆனா சென்னை மாநகரத்தில் நமக்கு நடப்பதற்கு அனுமதி கிடைக்காத காரணத்தினால இது போன்ற தெருமுனை பிரச்சார கூட்டங்கள்ல உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களோடு நடந்து வர முடியவில்லை என்கின்ற வருத்தம் பெரிதாக எனக்கு இருந்தாலும் கூட நிச்சயமாக ஆண்டவன் நமக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுப்பார் என்கின்ற நம்பிக்கையோடு நீங்க வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு முதல்ல எங்களுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஐயா, அந்த யாத்திரை ஜூலை 28ஆம் தேதி ராமேஸ்வரத்தில் ஆரம்பித்து 200 தொகுதிகளை தாண்டி இன்னைக்கு தாம்பரத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். வருகின்ற 27ஆம் தேதி இந்த மாசம் ஐயா இடத்துல 234வது தொகுதியாக யாத்திரை முடிவடையும் நேரத்தில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர இந்த யாத்திரையினுடைய கடைசி தொகுதிக்கு வர இருக்கிறார். தமிழகத்தில் நிச்சயமாக இந்த யாத்திரை ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. காரணம், இது Annamalai அவருடைய யாத்திரையோ பாரதிய ஜனதா கட்சியினுடைய யாத்திரை இது Annamalai அவருடைய யாத்திரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய யாத்திரை என்று சொல்வதை விட இது மக்களுடைய யாத்திரை, மக்களுடைய கனவுகளை எல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய யாத்திரை. நிச்சயமாக 2024 பாராளுமன்ற தேர்தலில் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சி கட்டில் அமரும் பொழுது நம்முடைய தமிழகத்திலிருந்து 39க்கு 39 பாராளுமன்ற தொகுதிகளும் கூட பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்கள் என்கிற நம்பிக்கை அந்த யாத்திரையில் நமக்கு கிடைச்சிருக்கு. ஐயா, இன்னைக்கு அரசியல்ல என்னவெல்லாம் தவறு நடக்கிறதோ அதெல்லாம் தமிழக அரசியல் இருக்கு. ஜனநாயகம் எப்படி இருக்கக்கூடாது என்று நினைக்கின்றோமோ அனைத்தும் இன்றைக்கு தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அரசியல் என்பது ஒரு குடும்பத்தை சார்ந்து சென்று விட்டது. ஊழல் இல்லாம லஞ்சம் இல்லாம அரசாங்கம் நடத்த முடியாது என்கின்ற நிலைமை இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கு ஐயா. அரசு என்று சொன்னாலே கவர்ச்சியான திட்டங்களும் பத்திரிகை நண்பர்களை மயக்குவதற்காக சில பெயர்களை வைத்தால் போதும் மக்கள் நம்மை பார்ப்பாங்க. அதுவும் திமுக என்கின்ற கட்சி உங்களுக்கு தெரியும், நாடகத்தை வைத்து வந்தவர்கள். அரசாங்கத்தை கூட கதை திரைக்கதை வசனமாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் 33 மாத காலம். இதெல்லாம் அரசியல் இருக்கக்கூடிய தவறு ஐயா. சாமானிய மனிதர்களை மையமாக வைத்து இந்த ஆட்சி நடைபெறாமல் இருக்கிறது.
நாங்க இந்த 33 மாதத்துல மட்டுமே கடுமையாக திராவிட முன்னேற்ற கழகம் செய்யக்கூடிய தவறுகள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்திருக்கிறது. அவர்கள் செய்திருக்கக்கூடிய ஊழல் எல்லாம் உரித்து மக்கள் மன்றத்திலே வைத்திருக்கின்றோம். இதெல்லாம் நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க ஐயா. 2024 பொறுத்தவரை தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியலுக்கு முற்றிலும் மாறுபட்ட 10 ஆண்டு காலமாக நல்லாட்சி கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறை வரப்போகின்றார் என்பதை முழுமையாக நம்பி இந்த தேர்தல் நடக்குதுங்க ஐயா. இதுவரை இந்தியால 17 தேர்தல் நடந்திருக்கிறது பிரதமரை தேர்வு செய்வதற்காக. 2024 நடக்க போவது 18வது தேர்தல் ஐயா. ஆனால் இந்த நடக்கக்கூடிய 18வது தேர்தல் தான் முதல் முறையாக நமக்கு தெரியும் மோடி தான் வரப்போறாருங்க, 400 சீட்டை தாண்டி வரப்போறார் என்பதை அறிந்து இந்த தேர்தலில் நாம் வாக்களிக்க இருக்கின்றோம் சகோதர சகோதரிகள். காரணம், மக்களுக்கு எதற்காக மோடியின் மீது நம்பிக்கை? 10 ஆண்டு காலத்தை பார்த்திருக்கின்றார்கள், ஆட்சியை பார்த்திருக்கிறார்கள். மே 30, 2014 பாரத பிரதமராக மோடி அவர்கள் ஆட்சி கட்டில் அமர்ந்ததிலிருந்து நம்முடைய ஆட்சி எப்படி ஏழை மக்களை மையமாக வைத்து விவசாய பெருமக்களுடைய வளர்ச்சிக்காக இளைஞர்களுடைய கனவுகளை எல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அரசாங்கமாக, குறிப்பாக பெண்களை முன்னிலைப்படுத்தி நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு தமிழகத்தில் எல்லா கட்சிகளுமே ஜாதிகள் ஜாதிகள் என்று சொல்லி ஆட்சியும் அரசியலும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மோடி அவர்கள் நம்பக்கூடிய 4 ஜாதி ஐயா, ஏழை ஜாதி, பெண்கள் ஜாதி, விவசாயிகள் ஜாதி, இளைஞர் ஜாதி. இந்த 4 பேரையும் மட்டும் மையமாக வைத்து நம்முடைய அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. இதுவரை இந்த மாதிரி ஒரு அரசாங்கத்தை யாரும் பார்த்தது இல்லைங்க ஐயா. 10 ஆண்டு காலம் கடந்தும் இந்திய ஜனநாயகத்துல ஒரு குண்டூசி திருடிவிட்டார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு நம்முடைய ஆட்சியின் மீது, மோடி அவர்கள் மீது மட்டுமில்லைங்க, மிச்சம் இருக்கக்கூடிய 75 அமைச்சர்கள், மொத்தமா 76 பேர் நம்முடைய மந்திரி சபையில் இருக்காங்க ஐயா. மோடி அவர்களோடு இருக்கக்கூடிய 75 அமைச்சர்கள் மீதும் கூட ஒரு குண்டூசி திருடிவிட்டார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு வைக்காத அளவுக்கு நம்முடைய ஆட்சியை வெளிப்படையாக நடத்தி இருக்கின்றோம். இது இந்திய ஜனநாயகத்திற்கு ரொம்ப புரியுது ஐயா. இரண்டாவது, நம்முடைய ஆட்சியை பொறுத்தவரை இந்தியாவிற்கு எது நல்லதோ தொலைநோக்கு பார்வையாக தைரியமாக இந்த முடிவுகளை எடுத்திருக்கின்றோம். எலெக்ஷனுக்கு ஓட்டு போடுவாங்க, மக்களை சமாதானப்படுத்தலாம், அடுத்த வருஷம் நம்ம பலன் கிடைக்கும். நம்முடைய ஆட்சி அனைத்தும் இந்தியாவிற்கு எது நல்லது. இன்னைக்கு நம்முடைய ஆட்சியை 25 ஆண்டுகள் கழித்து இந்தியா ஒரு வளர்ச்சி அடைந்த பாரதமாக மாற வேண்டும் என்றால் இன்னைக்கு என்ன செய்யணும், அதை செய்து கொண்டிருக்கின்றோம் ஐயா. இதை காங்கிரஸ் கட்சி இதை எப்பவோ செஞ்சிருந்தா இன்னைக்கு இந்தியா ஒரு வளர்ச்சி அடைந்த பாரதமா இருந்திருக்கும் ஐயா, எப்பவோ செஞ்சிருக்கும்.
எப்பவோ செஞ்சிருக்கு. ஆனா குறுகிய கண்ணோட்டத்திலே அரசியல் நடந்தது. குறுகிய கண்ணோட்டத்தில் இன்னைக்கு இதை செஞ்சா நாளைக்கால ஓட்டு போடுவாங்க, இதை செஞ்சா கூட்டணி கட்சி நம்மளோட இருப்பாங்க, இதை செஞ்சா இந்த ஜாதியை சார்ந்தவர்கள் நம்மை ஆதரிப்பார்கள், இதை செஞ்சா இப்படி இருக்கும். அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா காங்கிரசினுடைய ஆட்சியில அவர்களுடைய தலைவர்களுக்கே அவர்கள் பாரத ரத்னா விருது கொடுத்தாங்க. பாத்தீங்களா ஐயா? அவங்களுக்கு அவங்களே விருது கொடுத்துக்கிட்டாங்க, அவங்களுக்குள்ளேயே பத்மா விருது கொடுத்துக்கிட்டாங்க. பத்மஸ்ரீயாக இருக்கட்டும், பத்ம பூஷனாக இருக்கட்டும், பத்ம விபூஷனாக இருக்கட்டும், எல்லாம் அவங்களுக்கே கொடுத்துட்டாங்க. குறுகிய மனப்பான்மையோடு ஆட்சி 60 ஆண்டு காலமாக நடந்தது. இன்னைக்கு அதை உடைத்து ஐயா ஒரு தொலைநோக்கு பார்வையோடு இந்தியாவுடைய வளர்ச்சிக்காக ஒரு சின்ன உதாரணத்தை சொல்றேன் ஐயா. இன்னைக்கு நாம தாம்பரத்தில் இருக்கோம். தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு பங்காற்றக்கூடிய முக்கியமான நகரம். நிறைய சிறு குறு தொழிற்சாலைகள், சாப்ட்வேர் கம்பெனி, இன்ஜினியரிங் காலேஜ் ஐயா, ஆட்டோ உதிரி பாகங்கள் அதிகமாக செய்யக்கூடிய ஒரு பகுதி, தொழிற்சாலைகளை சார்ந்திருக்கக்கூடிய பகுதி. அதே நேரத்தில் நம்ம ஸ்விக்கி ஜொமேட்டோல இருந்து சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்க. இந்த தொழிற்சாலைகளுடைய வளர்ச்சியெல்லாம் நம்பி அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக காத்திருக்கக்கூடிய இளைஞர்கள், எல்லா தரப்பட்ட மக்களும் இந்த கூட்டத்தில் இருக்கீங்க ஐயா. இன்னைக்கு நீங்க எனக்கு ஒரு வார்த்தை சொல்லுங்க ஐயா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி 33 மாத காலமாக பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய ஒரு கனவை பூர்த்தி செய்யக்கூடிய ஆட்சியா இருக்குதாங்க ஐயா? ஒரு கனவை பூர்த்தி செய்யணும். தமிழ்நாட்டினுடைய உள்கட்டமைப்பு கிடையாது, சாலை வசதி கிடையாது, சுகாதார வசதி கிடையாது, அரசு மருத்துவமனை கிடையாது, ஒரு நகரத்துக்குள்ள ஒரு பூங்கா, நடப்பதற்கு இடம் எங்கேயும் கிடையாது. எங்கே பார்த்தாலும் போக்குவரத்து நெரிசல், தண்ணி கொடுக்க முடியாது இல்லையா, காத்து சுவாசிக்க முடியாது, எல்லாத்தையும் கெடுத்து குட்டிச்சவராக்கி இருக்கின்றார். வளர்ச்சியும் கிடையாது. தமிழகத்தை பொறுத்தவரை வளர்ச்சி என்பது கோபாலபுரத்து குடும்பத்திற்கு மட்டும்தான் வளர்ச்சியோ தவிர சாமானிய மனிதர்களுக்கு வளர்ச்சி. குடும்பம் நல்லா இருக்கிறாங்க ஐயா, மகன் மருமகன் தந்தை இவர்கள் நன்றாக இருப்பதற்காக ஒரு கட்சியும் ஆட்சியும் இருக்கிறாங்க, சாதாரண மக்களுக்காக இல்லை. 2014 காங்கிரஸ் ஆட்சியை விட்டு வெளியே வந்த பொழுது உள்கட்டமைப்புக்கு அவர்கள் செலவு செய்தது 2 லட்சம் கோடி கீழே ஐயா. உள்கட்டமைப்புல நீங்க செலவு செஞ்சா மட்டும்தான் சாலையோ பாலமோ துறைமுகமோ விமான நிலையமோ ஒரு மேம்பாலமோ இதையெல்லாம் நீங்க கட்டினீங்கன்னாங்க ஐயா உடனே ரிசல்ட் வராது. 5 ஆண்டுகள் கழித்து அதனுடைய பங்களிப்பு மக்களை 2 லட்சம் கோடி ரூபாய்க்கு கீழே இந்தியாவுடைய உள்கட்டமைப்புக்கான பட்ஜெட் இருந்துச்சுங்க ஐயா. இந்த ஆண்டு பிப்ரவரி மாசத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய பட்ஜெட் உள்கட்டமைப்புக்கு 11 லட்சம் கோடி ரூபாய் நாம் செலவு செய்திருக்கிறோம். ஒரு அடிப்படை மாற்றத்தை பாருங்க. அடிப்படை மாற்றம் 11 லட்சம் கோடி ரூபாய் உள்கட்டமைப்புக்கு இந்த ஆண்டு பட்ஜெட்டில் நாம் ஒதுக்கி இருக்கின்றோம். காரணம், இந்த நாடு வேகமாக வளர வேண்டும். ஐயா, இன்னைக்கு பிரதமர் அவர்கள் வளர்ச்சி அடைந்த பாரதங்கிறார். வளர்ச்சி அடைந்த பாரதமாக 25 ஆண்டுகள் மாற வேண்டும் என்கின்றார். என்னை உலகத்தினுடைய 5வது பெரிய பொருளாதார நாடாக இருக்கின்றோம். நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது 11வது இடத்துல இருந்தோம் ஐயா, 5வது இருக்கிறோம் ஐயா. இந்த 2028 முடியும் பொழுது 3வது இடத்துக்கு போக போறோம்.
நீங்க மூன்றாவது இடத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு ஆண்டுக்கு 8% வளர்ச்சியில வளர்ந்துகிட்டே இருக்கணும். சைனாவை நீங்க முந்தி அடிக்க வேண்டும் என்றால் 8% வளர்ச்சி இன்னும் 20 ஆண்டுகளுக்கு வளர வேண்டும். அமெரிக்காக்காரன் நீங்க முந்தணும்னா 8% வளர்ச்சி இன்னும் 40 ஆண்டுகள் வளர வேண்டும். அப்ப எவ்வளவு பெரிய கஷ்டம் பாருங்க. இத்தனை ஆண்டு காலமாக 2%, 3%, 4% இந்த வளர்ச்சியில் இருந்த இந்தியாவை இன்னைக்கு முதன் முதலாக உண்மையான வளர்ச்சி பாதையில நாம் நின்று கொண்டிருக்கின்றோம்.